வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தேனி மாவட்டம் லோயர் கேம்ப், குமுளின்னு சொல்லுவோம். லோயர் கேம்பில் இருக்க கர்னல் பென்னிகுவிக் ஐயாவோட மணிமண்டபத்துக்கு வந்திருக்கோம். அந்த மணிமண்டபம் எப்படி கட்டியிருக்காங்க, என்ன பென்னிகுவிக்னா யார், அவரை பற்றி கொஞ்சம் அப்படியே டீட்டெயிலாக பார்த்துக்கிட்டு நம்ம அவரோட மணிமண்டபத்துக்குள்ளே போவோம். இது மெயின் ரோடுங்க, தேனி டு கீழே வரும் குமுளி, அப்படியே தேக்கடி அந்த ரூட்டு போகிற ரூட்டு. இங்கேருந்து அப்படியே மலைப்பாதை ஏற ஆரம்பிச்சிடும். நம்ம இப்போ இருக்க இடம் லோயர் கேம்பில் இருக்கோம். இதுதான் ஐயாவோட மணிமண்டபம். அப்படியே மெதுவாக உள்ளே போவோம். யார் இந்த கர்னல் பென்னிகுவிக்? இவர் ஒரு ஆங்கிலேயர். ஆங்கிலேயர்னு சொல்லக்கூடாது, பிறப்பால் ஆங்கிலேயராக இருந்தாலும் அவர் ஒரு தமிழர். இந்த பென்னிகுவிக் ஐயாவோட ம நினைவு மண்டபம் எப்போ கட்டியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெண்கல சிலையோட திறந்திருக்காங்க, ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்தில். அவரை சிறப்பு செய்யணும் அப்படின்றதுக்காக. என்ட்ரன்ஸு. இந்த முல்லை பெரியாறு அணையை கட்டினவர் தான் இந்த பென்னிகுவிக். இவர் எப்போ வர்றாருன்னா தமிழ் தமிழ்நாடு சென்னை மாகாணத்துக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சில் தான் வர்றாரு. ஜூனியர் இன்ஜினியராக ஜாயின் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி இங்கிலாந்தில் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஜூனியர் இன்ஜினியராக சென்னை மாகாணத்துக்கு வர்றாரு. வந்ததுக்கப்புறம் அவருக்கு ஒரு சில டாஸ்க்கு கொடுக்குறாங்க. எல்லாத்தையுமே நல்லபடியாக பண்ணி கொடுக்குறாரு. அவர் வந்து எப்படின்னா, அவர் வர்றதுக்கு கொஞ்சம் காலங்கள் கழிச்சு நம்ம தென் தமிழகத்தில் ஒரு பட்டினி பஞ்சம் தலை விரித்து ஆடுது. மாடெல்லாம் தன்னால் சாகுது, மக்கள்லாம் எலும்பு தோலுமா இருக்காங்க. அந்த பஞ்சத்தில் ரொம்ப ஆங்கிலேய அரசுக்கு எதிராக வந்து மக்கள் திரும்புகிறாங்க. திரும்புகிறப்ப இவர் ஐடியா சொல்கிறாரு. இப்போ கேரளாவில் கேரளாலன்னா திருவிதாங்கூர் சமஸ்தானம்னு சொல்லுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி பெரியார்லேருந்து வர தண்ணி வந்து வீணாக கடலில் கலக்குது. இந்த இடத்த கட்டி நம்ம அந்த தென் தமிழகத்துக்கு கொண்டு வந்தோம்னா கொஞ்சம் பச்சி பசி பட்டினி இருபாக்கலாம் அப்படின்ற ஐடியாவை கொடுக்குறாரு. அதற்கு வந்து சென்னை மாகாணமும் கொஞ்சம் டிலே பண்ணி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் எண்பத்தாறில் அப்ரூவல் கொடுத்து எண்பத்தி ஏழில் கட்டுமான பணியை ஆரம்பிச்சிடறாரு முல்லை பெரியாறு அணையை. இவர் தாங்க நம்ம பென்னிகுவிக்.
கம்பீரமாக நிற்கிறாரு பாருங்க. நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா என்னென்ன கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு பற்றி ஃபோட்டோகிராஃப் மாதிரி போட்டிருக்காங்க. அணை கட்டப்பட்ட என்னென்ன வந்துச்சு, விஷவண்டுகள் தாக்கம், புலி, கரடி, சிங்கம். ஏன்னா அடர்ந்த காட்டுப்பகுதி, சுமார் எட்டாயிரம் ஏக்கரில். இந்த எட்டாயிரம் ஏக்கரில் நூறு ஏக்கர் வந்து அணை கட்டுமான பகுதிகள், மற்றபடிலாம் நீர் நீர்பிடிப்பு பகுதி அது. இந்த நூறு ஏக்கர் வந்து அணை கட்டுமான பகுதி. இந்த மாதிரி படம் பாருங்கள், டேமோட மாதிரி படம். அப்படியே அணையை அங்கே அங்கே கட்டி தண்ணியை வந்து இங்கிட்டு ஏற்றுறாங்க பாருங்கள். அந்த ஃப்ளோ தெரியுதா? இப்படி வந்துட்டு இந்த சைடு கீழே தண்ணி இறக்கிறாங்க. என்ன ஒரு சிந்தனை மனுஷனுக்கு. அது ஒரு இதெல்லாம் போட்டிருந்தாங்க, லெமன் இருக்குல்ல, ஒரு ஆயிரம் லெமனை பிடிங்கிட்டு போய் மேலேருந்து உருட்டி விட்டாங்களாம் அந்த விருதுநகர் பகுதி மேலே. அங்கேருந்து உருட்டி விட்டு எங்கே வந்து தேங்கி நிற்கிதுன்னு பார்த்துட்டு அந்த இடத்துல தான் கட்டுமான பகுதியை தேர்ந்தெடுத்தாராம்.
அந்த பேக்லேயே போட்டிருக்காங்க சார்.
தேங்கி நிற்கிற இடத்துல தண்ணியை நிப்பாட்டினோம்னா நிப்பாட்டி மேலே ஏற்றி இந்த சைடு கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு.
ஆக்சுவலாக அங்கே வந்து எந்த பாசனமும் கிடையாது மேடம். அங்கிட்ட எந்த விவசாயமும் இன்னைக்கு இருக்கிற கூட அங்கே விவசாய நிலம்ன்றது வந்து
இன்றைக்கும் நம்ம இந்த ஃபோட்டோஸ்லாம் பாருங்களேன், ஒரு ஒவ்வொரு ஃபோட்டோஸாக இருக்கும். பார்க்கறதுக்கே இவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சுன்னா அவர் கட்டுறப்ப எப்படி கட்டியிருப்பார், மனுஷன் அனுபவிச்சு கட்டியிருக்காரு. கொஞ்சம் நஞ்ச கஷ்டமாக இல்லை. அவர் அதே மாதிரி ஜனவரி பதினஞ்சு தான் பிறந்திருக்காரு.
இது வந்து சிமெட்ரி போட்டிருக்கலாம் மேடம்.
அன்னைக்கு வந்து நம்ம பொங்கல் விழா நம்மளுக்கு.
இது வந்து அவங்க இறந்தவங்க இங்கே அடக்கம் பண்ணாங்க.
அந்த டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு மாவட்டத்தோட வறட்சியை நீக்கியிருக்காருன்னு சொல்லலாம்.
டேம் கட்டுமான பணியின் போது இறந்தாங்கல்ல, அவங்களே அந்த டேமுக்கு அந்த சிமெட்ரி அடக்கம் மாதிரி இது பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு முடியாது
தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராம்நாடு.
முன்னாடி வந்து தேனி மாவட்டத்துக்கு பாசனம்னு சொல்லிட்டு அப்புறமா நம்ம சூரியாறு தான்
மொதல் வந்து ரெண்டே ரெண்டு மாவட்டமாக தான் இருந்துச்சு. மதுரை மாவட்டமும் ராம்நாடு மாவட்டமாக இருந்துச்சு அப்போ.
பெரியார் டேம் வந்ததுக்கப்புறம் தான் அந்த வைகுண்டா ரிவரோட பாசனம்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபுல்லாத்தையும் பிரிச்சுட்டாங்க. அணை கட்டுறப்ப பார்த்தீங்கன்னா மொதல் வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு அடிக்கு ஹைட்டுக்கு ஏற்றியாச்சு. ஏற்றுனதுக்கப்புறம் பல பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி ஆச்சு.
போட்டு
இப்போ நூற்றி முப்பத்தாறு அடி வரைக்கும் தான் தண்ணியை தேக்க முடியுது.
போட்டு இங்கே இது இன்னொரு பேட்சா ரெண்டா கட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி அவ்வளோ வெயிட்டு அவ்வளோ வெயிட்டு அந்த காங்கிரீட்டோட கொண்டு வந்தாங்க.
அவரோட பிறந்த நாள் வந்து அந்த பொங்கல் டயத்தில் வருதுல்ல, அது அரசு விழாவாக எடுக்கிறாங்க.
அடியில் ஏதாவது கலவைகள்லாம் வச்சு எங்க இருக்கு?
தேனி மாவட்ட மக்கள் ஃபுல்லாக இந்த இடத்துல பொங்கல் வச்சு ஊர் ஊருக்கு சிறப்பு திருவிழாலாம் நடக்கும்.
இந்த ப்ளூ கலர்ல தெரியுங்களா ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா
அது இவர் பிறந்த நாளைக்கு தான் பயங்கரமாக கொண்டாடுவாங்க.
இது வந்து கேரளா கவர்மெண்ட் மார்த்தாண்டத்தோட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கொண்டு வந்த அதனாலதான் இவ்வளோ பாதுகாப்பு.
அப்போ இதை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தேழில் ஆரம்பித்தவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் தான் முடிக்கிறாரு.
அப்படி இருந்தும் குழந்தைங்க என்ன பண்ண ஏறிடுறாங்க.
கட்டி முடித்து தண்ணியை கொண்டு வந்துட்டார் ஒரு வழியாக.
அது மூங்கில இருக்க போய் கொண்டு வந்தது சார்.
இப்படி கட்டுறப்ப கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தடவைங்க ஆனால் உடஞ்சிருக்கு.
அப்படி இருந்தும் இருக்கிறாங்க.
சின்ன பசங்க உட்காந்தா பரவாயில்லையே, பெரிய பசங்க ஏறிடுறாங்க.
ஆனால் உடஞ்சி அஞ்சு தடவையும் பார்த்து அப்புறம் அவர் சொத்தை விற்று கட்டினாரு பண்ணாருன்னு சொல்லுவாங்க.
அவங்க உடஞ்சி நல்லா
அது எந்த வகையிலுன்னு தெரியல. ஆனால் இதோட எஸ்டிமேஷன் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு லட்சம்
அப்படியே மேலே நில்லுங்க. கரெக்டாக இருக்கும். பேரோட பார்த்தீங்கன்னா
எண்பத்தஞ்சு லட்சம் எஸ்டிமேஷன் அந்த அணையை கட்டி முடிக்கிறதுக்கு.
இங்கே கொடுங்க மேடம். அப்படியே அப்படியே நின்றுக்கோங்க.
முடிச்சுட்டு வந்தாச்சு. வந்துட்டு நீர்ப்பாசனமும் கொடுத்துட்டாரு. இப்போ எப்படின்னா, இப்போ ரெண்டு மாகாணத்துக்கும் அக்ரிமெண்ட் போடுறாங்க. சென்னை மாகாணத்துக்கும் திருவிதாங்கூர் மாகாணத்துக்கும் ட்ரிபிள் நைன்ற அக்ரிமெண்ட்டு, ஏழு அம்சங்கள், ஆயிரம் வருஷம் அக்ரிமெண்ட்டுன்னு வைங்க. அதில் போட்டுட்டு அவங்களுக்கு தேவையான நாற்பதாயிரம்னு நினைக்கிறேன், வருஷத்துக்கு நாற்பதாயிரம் ரூபா கணக்கு போட்டு ஒரு அக்ரிமெண்ட்டு முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு இன்ன வரைக்கும் அதுதான் இருக்குது. இவ்வளோ நல்லது பண்ணி கொடுத்த பென்னிகுவிக் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் இறந்துடுறாரு. இவர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆங்கிலேயர் பிறந்த தமிழன், தமிழனாக வாழ்ந்த ஆங்கிலேயர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுதாங்க அந்த போட்டு அப்போ எடுத்து போயிருக்காங்க. ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க.
எவ்வளோ பெரிய போட்டு.
ஆனால் இது எல்லாம் எப்படி நீரில் மிதந்துச்சுன்னு தெரியல. ரெண்டு லட்சம் ஏக்கர் நீர் பாசனம் செஞ்சு கொடுத்த கர்னல் பென்னிகுவிக் ஐயாவுக்கு இன்றைக்கும் அந்த அஞ்சு மாவட்ட மக்கள் வந்து விசுவாசமாக இருக்காங்க. பிறந்த குழந்தைகளை பென்னிகுவிக்குன்னு பேர் வைப்பாங்க. அவர் பிறந்த அன்னைக்கு வந்து பொங்கல் வச்சு அவரை தெய்வமாக தான் இன்ன வரைக்கும் வழிபடுறாங்க. அவரோட இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தது ஒரு மெய் சிலிர்ப்பான ஒரு அனுபவம் தான். வந்தீங்கன்னா தேனிக்கு வந்தீங்கன்னா அப்படியே வந்தீங்கன்னா குமுளி, குமுளிக்கு முன்னாடி லோயர் கேம்ப்பு, லோயர் கேம்பில் தான் இருக்குது. வந்துட்டு ஐயாவோட தரிசனத்தை பார்த்துட்டு நீங்களும் நான் பெற்ற இன்பத்தை நீங்களும் அனுபவிச்சுட்டு அப்படியே வாங்க. நல்ல ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துல இருக்குது. நன்றி உறவுகளே.